எண்கணித ரீதியாக ஒரு சனியின் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு புதன் தான் காப்பாற்றி விடுவார், கை தூக்கி விடுவார். இந்த எட்டாம் எண் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காதுன்னாலும் நிறைய விஷயங்கள்ல காலதாமதத்தை உண்டு பண்ணுவார். நிறைய டிலேஸ் இருக்கும். ஸோ இது ஒரு சுமாரான ஆண்டாக நீங்கள் கருதலாம். இது வந்து முழு மூச்சாக ரொம்ப நல்லா இருக்க போகுது, பெஸ்ட்டாக இருக்க போகுது அப்படின்லாம் சொல்றது கிடையாது. குறிப்பாக இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சில மாதங்கள்ல உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படியாக வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களை நிச்சயம் கைவிடாது. Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவுல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பலன்கள், அதுவும் எண்கணித பலன்கள் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கீழே தெரிகிற இந்த WhatsApp எண்ணிற்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்கு, அல்லது வியாபார பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கு, குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையோடைய பெயர் எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்ப போகிறேன். ஆனால் அதற்கு ஒரே கண்டிஷன், நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இப்போ இந்த பதிவில் நம்ம ஒவ்வொரு பிறந்த தேதிக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம், எண்கணித பலன்கள். இதில் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலுமே இரண்டு எண்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். அதாவது பிறந்த தேதி ஒன்று, கூட்டு எண் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தா, இப்போ உங்களுடைய பிறந்த தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுன்னு வச்சுக்குவோம். அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய டோட்டலையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் எண் வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த ஒன்றாம் எண் ஒன்பதாம் எண் இரண்டுக்குமே வேற வேற எண்களாக இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்போ உங்களுடைய பிறந்த தேதியில வரக்கூடிய பிறந்த தேதிக்கான பலனையும் பார்க்கணும். பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கணும். அதையும் பார்த்து பேலன்ஸ்டாக தான் நீங்கள் வந்து பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில எண்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்க போது, ஒரு சில எண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். புதனுக்குரிய ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனியின் ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. ரெண்டு பிளஸ் ஜீரோ பிளஸ் ரெண்டு பிளஸ் நான்கு, இதை நீங்கள் கூட்டி பார்த்தாலே தெரியும். எட்டாம் எண் ஆதிக்கத்தில் தான் இந்த ஆண்டு துவங்குதுனாலும் இந்த புதனுக்கு வந்து அது வந்து பெரிய அளவுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. உண்மையிலே சொல்லப்போனா, எண்கணித ரீதியாக ஒரு சனியின் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு புதன் தான் காப்பாற்றி விடுவாரு. கை தூக்கி விடுவாரு. ஸோ இந்த எட்டாம் எண் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காதுன்னாலும், அது முழுமையாக பொருந்தி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா, நிறைய விஷயங்கள்ல காலதாமதத்தை உண்டு பண்ணுவார். நிறைய டிலேஸ் இருக்கும். ஸோ இது ஒரு சுமாரான ஆண்டாக நீங்கள் கருதலாம். இது வந்து முழு மூச்சாக ரொம்ப நல்லா இருக்க போகுது, பெஸ்ட்டா இருக்க போகுது அப்படின்லாம் சொல்றது கிடையாது. பட் ஆனா கண்டிப்பாக நீங்க அ குடுக்குற எஃபர்ட்ஸுக்கு தகுந்த ரிசல்ட்டுங்கிறது ஓரளவுக்காச்சும் கிடைக்கவே செய்யும். அதிலேயும் குறிப்பாக இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சில மாதங்கள்ல உங்களுடைய முயற்சிகள அதிகப்படியாக வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள நிச்சயம் கைவிடாது. குறிப்பாக ஜனவரி, மார்ச், மே, அக்டோபர், டிசம்பர் இந்த மாதங்கள்ல உங்களுக்கான முயற்சிகள முன்னெடுங்க. இந்த மாதங்கள் உங்களுக்கு மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த ஆண்டில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிதாக ஒரு வாகனம் அமைவதோ, சொத்து அமைவதோ ஏற்படும். பூர்வீக சொத்து எங்கேயோ இருந்திருக்கும். இவ்வளோ நாள் உங்க கண்ல படாம இருந்திருக்கும். ப பார்த்தீங்கன்னா, இந்த வருட இறுதியில அது உங்கள தேடி வரும். நீங்க தேடி போகணும்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு பண வருவாயோ, அல்லது ஒரு பொருள் வருவாயோ ஏற்படும். இதில வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதற்கான பொருளாதார உதவிகள், பேங்க் கடன்கிறதெல்லாம் உடனடியாகவே கிடைக்கும். அது உங்களுக்கு அ உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். நிச்சயம் வந்து அ அது உங்களுடைய ஸ்டேட்டஸ வந்து உயர்த்தக்கூடிய வகையில கண்டிப்பாக இருக்கும். எந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொன்னேன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த ஆண்டு வந்து சுமாரான பலன்களை கண்டிப்பா தரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ, நீங்க அந்த அளவுல எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் உங்களுடைய செலவுகளையும் நீங்க வச்சுக்கணும். இப்ப நீங்க வாங்கக்கூடிய பொருளுக்கு வந்து நீங்க ஒரு பட்ஜெட் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லட்சம் ரூபாய் நீங்க ஒரு பட்ஜெட் வச்சிருக்கீங்கன்னா, அந்த பட்ஜெட்ட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்க எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்க வந்து செலவு பண்ற மாரி பிளான் பண்ணிக்கோங்க. பாக்கி இருக்கிறத நீங்க சேவிங்ஸ் பண்ணுங்க. ஏன்னா, இந்த ஆண்டு சில சமயங்களில் உங்களுக்கு நிறைய வந்து காசு பணத்தையும் கடன் வாங்க வைக்கும். அ கடனும் ஈஸியா கிடைக்கும்ங்கிறது ஒரு பாயிண்ட்டு. பட் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில உங்கள நீங்க வச்சுக்காதீங்க. ஏன்னா அதிகப்படியா கடன் வாங்கும்போது அது நிச்சயம் வரக்கூடிய ஆண்டுகள்ல உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்திரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறுலலாம். அத அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த சமயத்துல உங்களுடைய செலவுகள மட்டும் நீங்க கட்டுப்படுத்திக் கொண்டு வாழ்ந்தாலே போதுமானது. இந்த வருடத்தில் ஒரு உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் உங்களுடைய உத்தியோகத்துல நல்ல மாற்றம் ஏற்படும். அவங்களே உங்கள தேடி வருவாங்க. நீங்க போய் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்றதுங்கிறது ஒரு வகையினாலும், கால் ஃபார் பண்ணுவாங்க. நீங்க அப்ரோச் நீங்க போனீங்கன்னா கிளிக் ஆகும் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லயே.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெரிய முதலீடு செய்யக்கூடாதுன்னாலும் வரக்கூடிய நல்ல வாய்ப்பை, இப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த பொருளுக்கு டிமாண்ட் இருக்க போகுதுன்னு உங்கள் கண்ணுக்கு நேராக தெரியுது, அதற்கான சப்ளைஸும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்குதுங்கும்போது தாராளமாக அதை எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக அது கைவிடாது. இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு அது ஒரு சுமாரான ரிசல்ட்ஸுங்கிறது இருக்கும். அது உங்களை அடுத்த நிலைக்கு ஓரளவாச்சும் உயர்த்தவே செய்யும். இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த அந்த பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்க. குறிப்பாக எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தனோ அந்தந்த மாதங்களை தெளிவாக நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதங்களில் நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரையும் நீங்கள் அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பி வைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை, இந்த தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு வழங்குறேன். குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா கூட குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் குறிப்பிட்டு அனுப்பினாலும் கூட அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலைங்கிற தகவல்களை அனுப்புகிறேன். சில பேர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வியாபார பெயருங்கிறது ரொம்ப முக்கியம்தான், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவலை அனுப்புகிறேன். பட் இது எல்லாத்தையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கொடுக்கணும். அந்த மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன்.